ஹாய் my tears, இப்போ பாருங்கம்மா, இப்போ நம்ம விடுபட்ட உறுப்பை காண்க தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். சரியா? இப்போ பாருங்க, 6 6 8 5 7 5 4 3. இந்த இடத்துல என்னன்னு தெரியாது, அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரியா? இங்க வந்து நாலாவது உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 120, 126, 320ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல மூணாவது வரிசையில மூணாவது உறுப்பு என்னங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்கம்மா, 6 5 எவ்வளவு? 30. 6 5, இப்ப இது இது பெருக்குங்க. 6 5 30, 30 இன்ட்டு 4 எவ்வளவு?
பூ போல் பூ போல் பூ போல் பூ போல் பூ போல்.
30 இன்ட்டு 4. இங்க போடவா? 6 5 30, 30 இன்ட்டு 4 எவ்வளவு? 0 3 4 12, 120. நான்காவது உறுப்பு சரியா வந்திருக்குது. அப்போ அதே மெத்தடை எங்க ஃபாலோ பண்ணுங்க. 6 7 42, 42 இன்ட்டு 3. இதை பெருக்கணும்னா நமக்கு இந்த நாலாவது உறுப்பு 126 வரணும். 2 3 6, 4 3 12, 126 வந்துருச்சா? அப்போ இங்க பாருங்க, ஐ 8 40 இன்ட்டு எக்ஸ், அங்க உள்ளது தெரியாது. இப்ப இது எல்லாத்தையும் இப்ப நம்ம இங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கோம், இது எல்லாத்தையும் பெருக்குனா இது வந்துச்சு இல்லையா? அதே மாதிரிதான் இது மூணுத்தையும் பெருக்குனா இந்த நாலாவது உறுப்பு வரணும். ஈக்குவல் டு, இங்க பாருங்க, இந்த ரெண்டு உறுப்பு இந்த உறுப்பு பெருக்குனா நமக்கு எவ்வளவு வரணும்? 320 வரணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எக்ஸ் இந்த உறுப்பு தான் நமக்கு தெரியாது, மூணாவது உறுப்பு, அதனால அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். பை 40. பாருங்கம்மா, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? ஒரு நாள் 4, 8 4 32. அப்ப இந்த இடத்துல என்ன எண் வரணும் நமக்கு? 8. அப்ப ஆப்ஷன் பி.